அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வார பலன் பலாபலன்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாவது நாள் பிறக்குதுங்க. அதாவது ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரையும் பிறக்கக்கூடிய இந்த வாரம் திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை வரையும் எப்படியெல்லாம் இருக்கும் வாரப்பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து விஷயங்கள் மாறும். கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் சொல்கிறோம். இப்போ திங்கட்கிழமை ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் பிறக்குது. இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவ சிவனுக்கு உகந்த நாள். சிவனுடைய என்னென்ன விஷயம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கணுமோ வைக்கலாம். அதே போல் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்யாதவங்க இந்த நாள் செய்யலாம். ஏன்னா சோமவாரமும் சேர்ந்து வருது திங்கக்கிழமையும். ஸோ நீங்கள் சிவன் கோயில் கடி ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு குளம் இது மாதிரி இடத்துல நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் என்னென்னு கேளுங்க, ஃபோன் நம்பரில் நான் விவரம் சொல்லுகிறேன். அடுத்தது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அஷ்டமி. அப்போ அஷ்டமியில் வந்து நமக்கு எல்லா க தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பிரார்த்தனை வைக்கிறது, கால பைரவர் வழிபாடு எடுக்கிறது, துர்க்கைக்கு வழிபாடு எடுக்கிறது, அம்பாள் வழிபாடு எடுக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாலாம் தேதி வாஸ்து நாள் அப்படிங்கிறது புதன்கிழமை சேர்ந்து வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்போ வாஸ்து நாளில் நம்ம என்ன செய்யலாம்னா பூமி சார்ந்த விஷயமும் குடும்பத்திலையும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்றதுக்கு வாஸ்து பூஜை ஹோமமெல்லாம் செய்யலாம். அதே போல் வாஸ்து குற்றங்கள் நீங்கிறதுக்கும் ஹோம பூஜை செஞ்சுக்கலாம். அதற்கான வழிபாடு பெருமாள் கோயிலையும் போய் எடுத்துக்கலாம் நீங்கள் புதன்கிழமையாக இருக்கனால. வாஸ்து அப்படிங்கிறது குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சூட்சும ரகசியங்கள் இருக்குது. பெருமாள் வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை போகலாம், பூமி பூஜையெல்லாம் செய்யலாம். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்குங்க. ஏகாதேசி வருது ஆறாம் தேதி. ஆறாம் தேதி ஏழாம் தேதி சேர்ந்து ஏகாதேசி வரக்கூடிய இந்த நாள் அஸ்தம் நட்சத்திரத்தோட வருது. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியனால பெருமாள் அம்பாள் தாயார் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வர்றது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏகாதசி திதி இந்த நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேலே விரதம் இருந்தால் மோட்சத்தை அடையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பிரார்த்தனை சிறப்பாக இருக்கும். எட்டாம் தேதி பிரதோஷம் வருதுங்க. சுப காரியங்கள் சுப முகூர்த்தமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ வழிபாடு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருப்பீங்க. வீட்டில் குடும்பத்தில் உட்காந்து எல்லாம் பேசி வச்சுருந்துருப்பீங்க.
இந்த சிவில் இன்ஜினியர் கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சட்டு சட்டுன்னு வேலையெல்லாம் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். கவர்மெண்ட்டு சார்ந்து பஞ்சாயத்து இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கிறவங்க, புதன் நல்ல இடத்துல இருக்கனால அதுக்கான டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சட்டுன்னு கைகூடக்கூடிய காலகட்டமாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமாக இருக்குது. அதாவது வெளிவட்டாரத்தில் செயல்பாட்டில் என்னென்ன விஷயங்கள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு பொன் பொருள் ஏதாவது நகை நட்டு இதெல்லாம் வாங்குறதெல்லாம் ஒரு சின்ன வீண் அலைச்சல். ஒரு தடக்கைக்கு ரெண்டு தடக்க நீங்கள் வந்து ஆசிலைஸ் பண்ணி அது வேண்டலாமா அது வேண்டாம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த செயல்பாட்டுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் என்னென்ன புதிய முயற்சிகள் பண்ணுறீங்களோ அதை ஒரு திட்டம் போட்டுக்குங்க. ஒரு வீட்டில் உட்காந்து ஒரு பிளான் பண்ணிக்கிங்க. திருமணமாக இருக்கட்டும், அல்லது தொழிலில் நான் வேலைக்கு போகிறேங்க, ப்ரமோஷன் வருமா அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் வழிபாட்டு முறையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணணும். உங்களுடைய வாஸ்து குற்றம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வாரம் வந்து அதை க்ளீன் பண்ணிக்கங்க. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறத இந்த வாரம் வரனால வாஸ்து குற்றத்துக்கு வந்து அந்த வாஸ்து பூஜைன்னு செய்வாங்க. அது நம்ம கலசமெல்லாம் வச்சு வாசற்படியில் நிலவாசற்படியில் அந்த நேரத்தில் அந்த ஓரையில் செய்யணும். அது சில ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. அதில் கன்னி ராசிக்காரன் கண்டிப்பாக இந்த வாரம் அந்த பூஜை செய்யும் பொழுது உங்கள் வாஸ்து வீடு சம்பந்தமான மனை சம்பந்தமான குற்றங்களோ அல்லது குறைகளோ ஏதாவது இருந்தால் சரியாகும் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே போல் உங்களுடைய அம்மா அப்பா கிட்ட வந்து ஏதாவது ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. சண்டை சச்சரவு வீட்டில் இருந்துச்சுன்னா இனிமேல் வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக கவனமாக எடுத்துக்குங்க. எதா இருந்தாலும் அலட்சிய போக்கு வேண்டாம். தூங்குறது, சில விஷயங்கள் சோம்பேறித்தனம் இருக்கிறதெல்லாம் இந்த வாரம் வேண்டாம். சுறுசுறுப்பாக நீங்கள் நடக்கணும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதை வந்து இறை வழிபாடும் உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நீங்கள் மனசால நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போங்க. கெட்ட விஷயமாக இருந்தாலும் இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம் அல்லது ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து தாந்திரிகம் வாழ்வியல் பரிகாரம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நீங்கள் எடுத்து நீங்கள் போகும்பொழுது சட்டுன்னு வந்து நீங்கள் ஒரு ஜெயத்தை எடுக்கலாம், ஒரு வெற்றியை கொடுக்கும், அது ஒரு மாற்றத்தை மா இருக்கும். ஆனால் ஆக மொத்தம் இந்த வாரம் ஒரு மனமாற்றம், மனம் தெளிவு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வாரம் நீங்கள் வழிபாடு அப்படிங்கும் பொழுது நீங்கள் பெருமாள் கோயில் அருகில் எந்த பெருமாள் கோயில் இருக்கா, நின்ற கோலம் பெருமாள் கோயிலுக்கு ஒரு திருமஞ்சனம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அது போய் கோயிலை போய் விசாரிக்கணும், எப்படி பண்ணலாம் என்னான்ட்டு. புதன்கிழமை பண்ணுங்க, அப்படின்னா சனிக்கிழமை பண்ணுங்க. கன்னிராசி நேயர்கள் என்னென்ன எதிர்பார்ப்பில் இருந்தீங்களோ, ஏதோ ஒரு ம வருமானத்துக்கு இருக்கலாம், அல்லது நமக்கு தொழில வியாபாரமே நடக்கல, நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேங்க, நான் ஒரு ஹோல்சேல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கேன், இந்த வாரம் ரொம்ப டல்லாக இருந்துச்சுங்க லாஸ்ட் வீக் அப்படின்னா இந்த வீக் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ நம்ம கல்லாவில் என்னென்ன வச்சுக்கலாம் வருமானம் வர்றதுக்கு, மக்களை வர வைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம வந்து டிஸ்பிளேல ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஜாதகமே பார்த்துக்கணும். அப்போ தான் தசாபுத்தி சப்போர்ட்டோட நமக்கு நல்ல நல்ல விஷயம் வாரந்தோறுமோ அல்லது மாதந்தோறும் வருடந்தோறும் நம்ம சக்ஸஸாக ஆகிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கூட கேளுங்க, என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை கேளுங்க, நமக்கு தெளிவான பதிலை சொல்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.